உலகெங்கிலும் இருக்கும் Jambavan Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஒன்றும் இல்லை சார், ஒரு ரெண்டு மூணு நாள் தான். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே வரைக்கும் மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட் உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய், நியாயமா? ஒரு காலத்திலலாம் சீரியஸாக லவ் பண்ணணும்னு நிறைய பேர் பார்த்துருக்கேன் சார். சீரியஸாக லவ் பண்ண நான்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரொம்ப சீரியஸாக லவ் பண்ணேன். லவ்வுக்காக சூசைட்லாம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா என்ன காப்பாற்றிட்டாங்க. நம்ம சூசைட் பண்ணால் மட்டும் எவனாவது ஒருத்தன் கேப் பண்ணி ஜம்ப் பண்ணி வந்து நம்மளை காப்பாற்றிடுவான். ஸோ அந்த மாதிரி இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடியின் உச்சமாகும் பொழுது காதலின் பரிதவிப்பு, காதல் ஆசை யாரை விட்டதோ தனநான நான, உல்டா உல்டா என்ன உல்டா, கண்ணாடி கண்ணாடி கிளாஸும்பாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய ஹீரோலாம் வந்து லவ் பண்ண போறீங்க. மிகப்பெரிய டானாக இருப்பான், மிகப்பெரிய டானாக இருப்பான் சார். அவனுக்கு உட்கார கூட நேரம் இருக்காது. அவன் பார்த்தீங்கன்னா காரில் வரும்போது பக்கத்தில் இருப்பார் டிரைவர், அவர் பக்கத்தில் வச்சுட்டு அவன் பண்ணுற வீடியோ கால் என்ன, அந்த டிரைவர் வெறியாகி ஆய் எனக்கு ரெண்டு புள்ள பெற்றுட்டேன்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த மேசராசிக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க, லவ் வந்துடும். ஒரு மனுஷனுக்குள்ளே காதல் வந்தால் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னமோ நடக்கும். கெமிக்கல் டிரான்ஸ்பரன்சிலாம் நடக்கும். டாக்டர் சொல்லியிருப்பான், நீ இப்படியே போனீன்னா நீ கண்டிப்பாக செத்துருவ, கவலைப்படாதீங்க, லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டு எல்லாம் இனிமேல் நீங்கள் சாகவே மாட்டீங்க. அந்த லவ் உனக்காக வாழ நினைக்கிற எல்லாத்துக்கும் ஒரு சாங் வச்சுருக்கான் சார், எல்லாத்துக்கும் ஒரு சாங். அந்த சாங்கு எதுக்காக வைக்கிறான்னு அவனுக்கே தெரியாது. ஏ ஊரா கேட்கறதுக்காக அந்த சாங் வைக்கிறது சரியா? அவளுக்கு பாடுறா. கவிதை எழுதுவதெல்லாம் குறைஞ்சிருக்கும், இனிமேல் கவிதை எழுத போறீங்க. ஒரு சீட்டு கடையே சீட்டு சாப்பிடுகிறதே ஆச்சரியக்குறி. அந்த அம்மாவே ஃபோன் பண்ணி நீ கவிதை எழுதி சாவடிக்காத, இதுக்கு நீ ஸ்டேட்டஸ் வீடியோவே அனுப்பாதே பெட்ரு. ஸோ இந்த ஏழுக்குடைய சந்த சுக்கிரன் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு காதல் ஆசைகள் பெருக்கெடுக்கிறது. சுக்கிர பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்றவர் வேறு என்ன செய்கிறார் என்றால் உங்களுக்கு வந்து சகலவிதமான நன்மைகளையும் தருகிறார். பனிரெண்டாம் வீட்டிலே உச்சம். பனிரெண்டாம் வீட்டில் உச்சம் என்பது தாம்பத்திய சுகத்தை குறிக்கிறது. நிறைய பேர் வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒன்று இருக்காது, இல்லற வாழ்க்கை. ஸோ நான்லாம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனால் நைட்டு ஒன்றரை, அதுக்கப்புறம் மார்க்கெட் ஸ்டடிலாம் படுத்துட்டு போனால் நைட்டு மூணு, காலைல எந்திரிச்சு ஆறு மணிக்கு வேலைக்கு வரணும். ஆ பெரிய பெருமை. உங்களை நம்பி ஒரு ஜீவன் இருக்குது, நீங்கள் அவங்களோட ரொமான்ஸ் பண்ணணும், லவ் பண்ணணும். இந்த எண்ணங்களெல்லாம் உங்களுக்கு இனிமேல் தான் வரும். ஸோ அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு தருகிறார். அடுத்ததாக சுக்கிரன் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா, உங்களுக்கு ரெண்டு கூடையவர் ஏழு கூடையவர், அந்த பாயிண்ட்ல சொல்கிறேன், அவர் பார்வை பலம் அல்ல, ரெண்டு ஏழு கூடையவர் உச்சமாகி விட்டார். அப்போ ஏழாம் இடம் என்பது ஃபாரின் போகிற யோகம். சார் நான் ஃபாரின் போகணும் சார், நான் இங்கனக்குள்ளேயே எத்தனை நாள் செய்கிறது, நமக்குன்னே ஒரு ஏழரை நம்ம மட்டும்தான் ஒம்பளுக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சரியாகி நீங்கள் இதே கிளி ஜோசியத்தை துபாயில் போய் போட்டாவது பொழைச்சிப்பீங்க. அப்போது நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்கிறது முக்கியம் இல்லை, எங்கே தொழில் செய்கிறீங்கிறதா முக்கியம். நீங்கள் வெளிநாட்டில் சென்று மிகப்பெரிய பலன்களெல்லாம் அடைய போகிறீங்க. புதிய நண்பர்கள், புதிய விஷயங்களெல்லாம் உண்டாக போகிறது. இது எல்லாத்தையும் அந்த காதலின் உத்வேகம் தரும். அண்ணே மணி மூணுண்ணே, அஞ்சு மணிக்கு நமக்கு ஷூட்டிங்ண்ணே, பரவாயில்லடா, அஞ்சரைக்கு அவள் காலேஜ் போகிற நேரம் எந்திரிக்கணும்ல. ஆக மொத்தம் நீ திருந்த மாட்ட. இந்த லவ்வருக்கு கூட இருக்கிறவன் பாடு தான் ரொம்ப பாடு. அவனை தூங்க ஓட மாட்டாங்க, கவிதையாக சொல்லி சாவடிப்பானுங்க. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ஏழு கோடி உச்சமடையும் போது மேஷராசிக்காரர்கள் உடம்புல காதல் ரத்தம் ஓட போகிறது. ஜாலியாக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.